Hi friends, welcome to V T N Farms and Agriculture. நம்ம கிராமப்புறங்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாட்டுக்கோழி வளர்க்கவங்களோட ஆர்வம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. நம்மள பல பேர் புதுசாக கோழி குஞ்சுகள் வாங்குகிறோம், சரியான முறையில் தீவனம், மெடிசன் இதெல்லாமே கொடுத்தாலும் ஒரு சில கோழி குஞ்சுகள் வந்து குறாக்கிற நிலைமைக்கு போய் கடைசியாக இறந்துருது. இதுக்கு அதிகமாக நம்ம ஸ்டார்டிங்கில் பண்ணக்கூடிய தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெவியாக தீவனம் தரது, இல்லைனா சடனாக தீவனத்தை மாற்றுறது, அப்படி இல்லைனா மெடிசன் வந்து அதிகப்படியாக யூஸ் பண்ணுறது. இது மாதிரி ரீசனால் நாட்டுக்கோழி குஞ்சுங்களுக்கு வந்து அதிகப்படியான பாதிப்பு ஏற்படுது. இந்த கோழி குஞ்சுங்களுக்கு முதல் முப்பது நாள் இந்த ரெண்டு விஷயம் தான் ரொம்ப முக்கியம். ஒன்று டைஜஷன், இன்னொன்று இம்யூனிட்டி.
இருந்தால் கூட
ப்ரோட்டீன் நல்லது தான், ஆனால் அதுவே அதிகமாக கொடுத்தா கோழி குஞ்சுகள் வளராது, அது வீக்காக ஆரம்பிச்சிடும்.
கிளறுனது கூட தெரியல, பார்க்கல இருந்தால் கூட இருக்குங்கன்னு நல்லா குஞ்சு பெரிய குஞ்சு.
எந்த ஸ்டேஜில் என்ன மாதிரியான தீவனம் கொடுக்கறது அப்படின்றது ரொம்பவே முக்கியம். இந்த வீடியோவில் வீட்டிலே கிடைக்கக்கூடிய இந்த இயற்கை உணவு கொடுக்கறது மூலியமாக கோழி குஞ்சுகளை எப்படி சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வளர்த்த முடியும் அப்படின்றத பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
அதுக்குள்ளார
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் தீவனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆனியன். அதாவது இந்த வெங்காயம் கட் பண்ணும்போது நம்ம பார்த்துருக்கீங்களா, நம்ம கண்ணில் வந்து தண்ணி வர ஆரம்பிக்கும். இதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இதில் இருக்க சல்ஃபர் கண்டென்ட் தான். ஆனால் அதே சல்ஃபர் கண்டென்ட் தான் கோழி குஞ்சுங்களுக்கு வந்து நேச்சுரல் ப்ரொடெக்ஷனாக ஒர்க் ஆகுது. இது கோழி குஞ்சுங்களுக்கு வயிறு ரீதியான பிரச்சனை எதுவும் வராமல் பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாமல் நேச்சுரல் ஆன்டிபயாட்டிக்காகவும் ஒர்க் ஆகுது. பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுது. அதே மாதிரி இது குடல் ரீதியான எந்த பிரச்சனையும் வராமல் கோழி குஞ்சுங்களை பாதுகாக்குது. இது எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகள் வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிருந்தால் மட்டும்தான் இந்த வெங்காயம் வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாங்க. வாரத்தில் ரெண்டு டைம் கொடுக்கலாம். காலையில் நேரம் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ரொம்ப அதிகமாக கொடுத்தோம்னா இதுவே வந்து ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். டெய்லி கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி முழுசாக பெருசாகவும் கொடுக்கக்கூடாது. ஒரு ஐம்பது கோழி குஞ்சுகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுங்களுக்கு வந்து ஒரு பத்து கிராம் வரைக்கும் கொடுக்கலாம். மெடிசன் கொடுக்காம கோழி குஞ்சுகள் ஆரோக்கியமாக வளரணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னா மேலே சொன்ன இந்த மெத்தடில் சரியான அளவில் கொடுங்க. கோழி குஞ்சுகள் நல்லா சுறுசுறுப்பாகவே வளருங்க. அடுத்தது ரெண்டாவதாக பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோகனட். நம்ம கோழி குஞ்சுங்களுக்கு தீவனம், அரிசி இதெல்லாமே எனர்ஜி தரும். ஆனால் தேங்காய் கொடுக்கறது மூலிமா அதுங்களோட ஹீட் வந்து ரெடியூஸ் ஆகும், இம்யூனிட்டியும் நல்லாவே டெவலப் ஆகும். தேங்காயில் இருக்கக்கூடிய குட் ஃபேட்ஸ், நேச்சுரல் மினரல்ஸ் இதெல்லாமே சேர்ந்து கோழி குஞ்சுங்களோட பாடி டெம்பரேச்சரை ஸ்டேபிளாக வச்சுருக்கும், வீக்னஸை ரெடியூஸ் பண்ணும். மழை காலத்துலேயும் குளிர்காலத்துலேயும் இந்த கோழி குஞ்சுகள் வந்து சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வளர்கிறதுக்கு உதவும். அடுத்தது இதை வந்து எப்போ கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இது கோழி குஞ்சுகள் பொரிச்ச மூணாவது நாள்லேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு டைமுக்கு மேலே கொடுக்காதீங்க. ஒரு ஐம்பது கோழி குஞ்சுகள் இருக்குது அப்படின்னா ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நம்ம கொடுக்கலாங்க. அதுவும் திருவண்ண தேங்காயாக இருந்ததுன்னா ரொம்பவே நல்லது. இது அந்த கோழி குஞ்சுங்களுக்கு ஜீரண சக்தியை நல்லாவே அதிகரிக்கும். இந்த தேங்காய் கொடுக்குறப்ப கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கோழிகளுக்கு வந்து நம்ம பழைய தேங்காய் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி சின்ன கோழி குஞ்சுங்களுக்கு பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி போடக்கூடாது. காலையில் வெறும் வயிற்றுல வந்து இதை தீவனமாக கொடுக்கக்கூடாது. வேறு ஏதாவது தீவனம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் கொடுக்கலாங்க. அடுத்து கடைசியாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாயில்டு ரைஸ், அதாவது அரிசி சாதம். கோழி குஞ்சுகள் பொரிச்ச முதல் ஏழு நாள் டைஜஷன் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். அந்த டைமில் ஹெவியாக தீவனம் கொடுத்தோம்னா அதுங்களுக்கு வயிறு ரீதியான பிரச்சனை வந்து ஏற்படும். அதனால் அரிசி சாதம் கொடுக்கறது மூலயமா ஒரு எமர்ஜென்சி சொல்யூஷன் மாதிரி அது வந்து கோழி குஞ்சுங்களுக்கு ஒர்க் ஆகுது. இது கொடுக்கறதுனால அதுங்களுக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுது, வயிறு ரீதியான பிரச்சனை எதுவும் வராமல் இருக்குது. வீக்கான சிக்ஸ்க்கு இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி கிடைக்குது. நம்ம கம்பெனி தீவனம் ஸ்கிப் பண்ணாலும் சிக்ஸ் வந்து சர்வைவ் ஆகிறதுக்கு உதவுற ஒரு நல்ல தீவனம் தான் இது.
இது கோழி குஞ்சுகள் பொரிச்ச ரெண்டாவது நாள்லேருந்து நம்ம கொடுக்கலாம். ஒரு ஐம்பது கோழி குஞ்சுங்க இருக்குது அப்படின்னா நம்ம கையில் ஒரு மூணு கை அளவு நம்ம சாதம் வந்து கொடுக்கலாம். இது வீக்காக இன்ஆக்டிவாக இருக்க சிக்ஸ்க்கு வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபுட் மாதிரி யூஸ் ஆகுது. இது எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா வேக வச்ச அரிசியாக இருக்கணுங்க. இந்த சாப்பாடு வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருந்ததுன்னா ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி சூடாக கொடுத்துறாதீங்க, நல்லா ஆறி போனதுக்கப்புறம் தான் அந்த கோழி குஞ்சுங்களுக்கு வந்து கொடுக்கணும். இது வந்து சூடான ரைஸ் கொடுக்கக்கூடாது, பழைய சாதம் கொடுக்கக்கூடாது, புளிச்ச சாதம் வந்து இதெல்லாம் எதுவும் கொடுக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி இது தினமும் கொடுக்கக்கூடாது. வாரத்தில் ஒரு மூணு நாள் அது மாதிரி கொடுத்தோம்னா இந்த கோழி குஞ்சுகள் நோய் தாக்குதல் எதுவும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்குங்க. இந்த சாதம் வந்து கோழி குஞ்சுகளை வளர்க்காது, ஆனால் காப்பாற்றும். வெங்காயம், தேங்காய், சாப்பாடு இது மூணுமே நம்ம எல்லார் வீட்லேயும் கிடைக்கக்கூடிய ஒரு பேசிக்கான பொருள் தாங்க. நம்ம கோழி குஞ்சுங்க சோர்வாக இருக்கிறப்போ இந்த பொருளை நம்ம கலந்து கொடுத்தோம்னா அதுக்கு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். சரியான டைமிங்கில் சரியான அளவில் யூஸ் பண்ணால் மெடிசன் தேவையும் ரொம்பவே கம்மியாகுங்க. ஃபார்மிங்கில் சக்ஸஸ்னால் எக்ஸ்பென்சிவ் ஃபீட் கிடையாது, கரெக்டான நாலேஜ் தான். இந்த மூணு சிம்பிள் ஃபுட்ஸ் உங்கள் சிக்ஸுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு உதவும். இது டிப்ஸ் இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ். ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரிசல்ட்டை நீங்களே சொல்லுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா V T N Farms and Agriculture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பண்ணை உங்கள் பெருமை. நன்றி.